என்ன சம்மதி? அம்முட்டி, சம்மதிக்கு பல்லு முளைச்சிட்டான்னு பாரு. ஈ காட்டு, ஈ காட்டி சிரி சிரி. ஈ, ஈ காட்டு. பல்லு முளைச்சிட்டு சம்மதிக்கு. பல்லு முளைச்சிட்டு பாரு. ஈ காட்டு. பல்லு எங்கம்மா? பல்லு எங்க? பல்லு எங்க? எலிப்பல்லி. சம்மதி, பல்ல காட்டு. ஈ. கையே இடல, அக்கா அடிப்பா. அம்முட்டி, கால் வைக்கக்கூடாது பாப்பா மேலே, அடிச்சு போடுவேன். உம்மா கொடுத்துரு பாப்பாக்கு. என்னம்மா? என்னம்மா? பாப்பா உம்மா கொடுப்பா உனக்கு. பாப்பா கிட்ட போ நீ. போ, பாப்பா கிட்ட வா, உம்மா கொடுப்பா. உனக்கு எட்டி பிடிச்சி உம்மா கொடுப்பா பாரு பாப்பா இப்போ. உம்மா தான்னு கேளு. அக்காவுக்கு உம்மா தான்னு கேளு. கேளு, அக்காவுக்கு உம்மா தாம்மா சொல்லு. ஆ தந்தாளா? பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையே வாழ்க்கை இல்லை. ஆ, பாப்பா கொஞ்சு, அழகா கொஞ்சிரமோ. கிட்ட போய் கொஞ்சு. தங்கம், வைரம், பவளம் சொல்லு, சொல்லு. ஆ, சரி, பாப்பா கொஞ்சு நீ மொத.